Welcome to தினம் ஒரு துளி.
ஒரு காலத்தில் அழகான ஒரு காடு இருந்தது. அங்கே பறவைகள் இனிமையாக பாடின. மான்கள் மகிழ்ச்சியாக விளையாடின. எல்லா உயிரினங்களும் அமைதியுடன் வாழ்ந்தன. ஆனால் ஒரு நாள் பேராபத்து ஏற்பட்டது. காட்டில் பயங்கரமான தீ பரவியது. மரம், புதிர்கள், செடி, கொடி அனைத்தும் தீ விழுங்கத் தொடங்கியது. அச்சம் காற்றில் நிரம்பியது. விலங்குகள் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓடின. அங்கிருந்த கிராம மக்கள் புகையை கண்டு ஓடி வந்தனர். தண்ணீர் வாளிகள், துணிகள், எதை கிடைத்ததோ அதை கொண்டு தீயை அணைக்க முயன்றனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் போராடினார்கள். உயர்ந்த மரத்தில் ஒரு சிறிய பறவை தனது கூட்டில் அமர்ந்திருந்தது. அவள் சிறிய கண்களில் பயம் தெரிந்தது. நான் பறந்து போய் உயிரை காப்பாற்றலாமா என்று ஒரு கணம் யோசித்தாள். ஆனால் உடனே மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. நான் போனால் என் வீடு எரிந்துவிடும், மற்றவர்களின் வீடும் அழியும். நான் முழு காட்டையும் காப்பாற்ற முடியாவிட்டாலும் முயற்சி செய்யலாம் என்று எண்ணினாள். அவள் தயங்காமல் நதிக்கு பறந்து சென்று அலையில் கொஞ்சம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தீ மீது ஊற்றினாள். அந்த துளி அந்த தீயை எதுவும் செய்யவில்லை. ஆனாலும் அவள் நின்று விடவில்லை. மீண்டும் மீண்டும் பறந்து சென்று தண்ணீரை கொண்டு வந்து தீயில் விட்டு கொண்டே இருந்தாள். அங்கிருந்த கிளையில் ஒரு ஆந்தை இதை பார்த்து கொண்டிருந்தது. அது சிரித்தது, கிண்டல் செய்தது. எவ்வளவு முட்டாள் நீ! உன் அலகில் இருக்கும் இந்த சிறிய தண்ணீர் துளி இந்த பெரிய காட்டு தீயை அணைக்குமா? சுற்றி பார், முழு காடே எரிகிறது. உன் முயற்சி எல்லாம் வீண்தான். சிறிய பறவை ஒரு நொடி நின்றது. அவள் சோர்வடைந்திருந்தாள். இருப்பினும் அவள் கண்களில் துணிவு ஜொலித்தது. அவள் அமைதியாக ஆந்தையை நோக்கி சொன்னாள், நான் தனியாக தீயை அணைக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் குறைஞ்சபட்சம் நான் முயற்சி செய்தேன் என்று சொல்லிவிட முடியும். மற்றவர்கள் செய்யட்டும் என்று கையை கட்டிக்கொண்டு உட்கார மாட்டேன். என் பங்கு எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் அதை செய்வேன். ஆந்தைக்கு பதில் சொல்ல வார்த்தைகளே இல்லை. நினைவில் கொள் நண்பர்களே, தனக்குத்தானே உதவி செய்பவர்களுக்கே கடவுள் உதவுகிறார்.
கைகளை கட்டிக்கொண்டு அதிசயம் நடக்கும் என்று காத்திருப்பதால் யாரும் காப்பாற்றப்பட மாட்டார்கள். வாழ்க்கை எப்போதும் நம்மை எழுந்து நிற்கச் சொல்கிறது. சிறு சிறு துளிகளாய், சிறு சிறு படிகளாய் முன்னேற சொல்கிறது. ஆகையால் அந்த சிறிய பறவை போல் இருங்கள். உங்கள் முயற்சி சிறிதாக இருந்தாலும் உங்கள் துணிவு எப்போதும் பெரியதாக இருக்கும். ஒரு நாள் அந்த சிறிய துளிகள்தான் ஒரு பெரிய தீயை கூட அணைத்துவிடும். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் அதை உன்னிடம் மட்டும் வைத்துக் கொள்ளாதே, இன்னொருவருக்கும் நம்பிக்கை தர பகிர்ந்துவிடு. மேலும் இப்படிப்பட்ட கதைகளை விரும்பினால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நேர்மறை குடும்பத்தில் நீங்களும் சேருங்கள். இப்போது உங்களுடைய தருணம். கமெண்டில் எழுதுங்கள், நான் தொடர்ந்து முயற்சிப்பேன் என்று. பார்ப்போம் எத்தனை பேருக்கு இந்த சின்ன பறவை போல இருக்க தயாராக இருக்கிறீர்கள் என்று. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையை சந்திப்போம்.